அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ ராசியில குரு பகவானும், கன்னிராசியில கேது பகவானும், கும்பராசியில சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும், மீன ராசியில ராகு, சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க. பங்குனி மாதம் 13ஆம் தேதி, அதாவது மார்ச் 26ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த பங்குனி 27ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்கரமா மீனமனைக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் பங்குனி 18ஆம் தேதி, அதாவது மார்ச் 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கும்ப வீட்டிலிருந்து பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் 2 3 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1 2 3 4ஆம் பாதங்கள், சித்திரை 1 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துல உங்க கர்ம தொழில் ஸ்தானாதிபதியும் லக்னாதிபதியுமான புதன் பகவான் கலத்திரஸ்தானமான 7ஆம் பாவகத்துல நீச்சமாய் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். பங்குனி 13ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்து அதிபதி நீச்சமாய் இருக்கார். அவர் தனிச்சு இல்லாம ராகு பகவானோட சேர்க்கை பெற்று இருக்கார். விரயாதிபதியான சூரிய பகவானோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அதனால வரக்கூடிய மார்ச் 26ஆம் தேதி வரைக்கும் அலைச்சல் உங்களுக்கு பணி சார்ந்த அலைச்சல் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். லக்னாதிபதியே நீச்சமாய் இருக்கும் காரணத்தினால கொஞ்சம் எதுலையுமே நிதானத்தை கடைபிடிக்கிறது, முக்கியமான விஷயங்கள்ல முடிவெடுக்கும் சமயத்துல சிந்திச்சு செயல்படுறது, அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் செய்யாம இருக்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஒரு டென்ஷனான அலைச்சலான ஒரு மனநிலையை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். பங்குனி 13ஆம் தேதிக்கு பிறகு இந்த உங்க ராசி அதிபதியும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து பயிற்சியாகி அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல குரு பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். 8ஆம் இடம்ங்கிறது வலிவேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாவகம் இந்த 8ஆம் பாவகம். இங்க சுபகிரகமான குருவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு திடீர்னு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். திடீர் வேலை வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு தன வருமானம் திடீர்னு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு லாபம் கூடும். ஆனா இது பங்குனி மாதம் 13ஆம் தேதியிலிருந்து பங்குனி மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் தான். இந்த காலகட்டத்துல வேலை, தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபங்கள், புதிய ஒப்பந்தங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். அதுக்கப்புறமா பங்குனி மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் புதன் பகவான் அந்த கலத்திரஸ்தானத்துல வக்ரகதியில ரிவர்ஸ்ல பயிற்சியாகி சஞ்சாரம் செய்ய இருக்கார். அந்த காலகட்டத்துல பாக்கியாதிபதியான அந்த சுக்கிர பகவானும் அங்க உச்ச பலத்தோட இருக்கார். அப்போ 9க்குரியவனும் 10க்குரியவனும் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தோட செயல்படுறாங்க. அதுவும் இல்லாம நீச்ச புதனும் உச்ச சுக்கிரனும் இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கிற விசேஷ காலகட்டம் இந்த காலகட்டம். அந்த காலகட்டத்துல தொழில்ல நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்ல மேன்மை காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலை, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல மாத பிற்பகுதியில ரொம்ப சாதகமாவே இருக்கும். தொழில் வியாபாரமும் சிறப்பா இருக்கும். கலத்திரஸ்தானமான குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்தாலுமே குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்தை பார்க்கிறார். அதே மாதிரி கலத்தரக்காரகனான அந்த சுக்கிர பகவானும் கலத்திரஸ்தானமான 7ஆம் பாவகத்துல உச்சபலத்தோட வலிமையா இருக்கும். இந்த காலகட்டத்துல திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் நல்லபடியா நடந்தேறும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல வரன் ஃபிக்ஸ் ஆகும். ஒரு சிலருக்கு இவங்க தான் உங்க லைஃப் பார்ட்னருங்கிறத நீங்க முடிவு பண்ணக்கூடிய தருணங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். காதலிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல காதல் திருமணம் கைகூடி வரும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். ஒரு சிலர் காதலிச்சுட்டு இருக்கீங்க, உங்க காதலை உங்க பேரண்ட்ஸ் கிட்ட எடுத்து சொல்ல முடியாம இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல எடுத்து சொன்னீங்கன்னா நிச்சயமா உங்க பெற்றோர் உங்க காதலை புரிஞ்சுக்கிட்டு காதல் திருமணம் செய்யறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவங்களுக்கு இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஈகோ பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு காரணமா இருவரும் பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல பிரிஞ்சவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால தன வருமானம் பெருகும். அதே மாதிரி வாக்குஸ்தானமும் இதுவே, குடும்பஸ்தானமும் இதுவே தான். உங்க வாக்க, உங்க பேச்சை இது வரைக்கும் யாராவது கேட்காம இருக்காங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல உங்க பேச்சை மற்றவங்க கேட்பாங்க. உங்க பேச்சு இனிமையானதா இருக்கும். கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்துல நீங்க சிறப்பா நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி குடும்பத்துல இது வரைக்கும் சண்டை சச்சரவுகள் இருந்ததுன்னா கூட இந்த காலகட்டத்துல குடும்ப உறுப்பினர்களோட நல்ல பாண்டிங் இருக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும். குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும். எதை செஞ்சாலுமே குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து எல்லாரும் இணைந்து பண்ணுவோங்கிற ஒரு மைண்ட் செட் இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள கொடுக்கும். வண்டி வாகனத்துக்கு காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதத்துல உச்சமடைஞ்சிருக்கும் காரணத்தினால பாக்கியாதிபதியும் தனஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் இந்த மாதத்துல உச்சமடைஞ்சிருக்கும் காரணத்தினால வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கு நீண்ட காலமா நீங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நிச்சயமா உங்க ஆசைகள் நிறைவேறும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் இப்போ பைக் வச்சிருக்கீங்கன்னா கூட அடுத்து கார் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும். வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள் அதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகும். வண்டி வாகனங்கள் மட்டும் இல்லாம வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளும் வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல சாதகமா தான் இருக்கு. ஏன்னா சுகஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல குரு மறைஞ்சிருந்தாலுமே இந்த சுக்கிரன் உச்சமடைஞ்சிருக்கும் காரணத்தினால வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளும் சுகபோகத்துக்கு காரகனான சுக்கிரன் உச்சமடைஞ்சு சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுப்பார். இப்போ நீண்ட காலமா ஒரு சிலர் வீடு கட்டிட்டு இருக்கீங்க, ஆனா இப்போ அந்த கட்டுமான பணி தடங்களா இருக்குங்கிறவங்களும் இந்த காலகட்டத்துல மீண்டும் கட்டுமான பணியை தொடங்கி வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் ஏற்கனவே இடம் வச்சிருக்கீங்க, நீண்ட காலமா வீடு கட்டணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் கிரகப்பிரவேசம் செய்வீங்க, இந்த காலகட்டத்துல பூமி பூஜை போடுவீங்க. ஒரு சிலர் புதுசா கட்டுன வீட்டை வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளையும் கொடுக்கும். இந்த மாதத்துல புத்திக்காரகனான புதன் பகவான் குருவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால குழந்தைகள், மாணவர்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்குண்டான அமைப்புகள் உண்டாகும். அதற்குண்டான அடித்தளமிடக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல சாதகமாகும். குழந்தைகளுக்கு குருமார்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். உங்க ஆசிரியர்களுடைய ஆசீர்வாதம் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். நீங்க படிக்கிறதுக்கு தாய் தந்தையுடைய அதே மாதிரி ஆசிரியர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த காலகட்டத்துல குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாவே இருக்கும். ஆனாலுமே மாத முற்பகுதியில புதன் நீச்சமாய் இருக்கும் காலகட்டத்துல குழந்தைகள் படிப்புல கூடுதல் கவனம் எடுத்து படிக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. அதாவது சில நேரங்கள்ல ஞாபக மறதி சம்பந்தமான தொந்தரவுகளும் உண்டாகலாம். ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்ததிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எதிரிகளுடைய தொந்தரவுகளை சமாளிச்சு வெற்றி காணக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும். அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகள்ல அனுகூலங்கள் உண்டாகும். அரசு தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அரசு உத்தியோகம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இனிமே நம்ம கவர்மெண்ட் ஜாப் போனோம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம், உந்துதல் உங்களுக்குள்ளேயே அதிகரிக்கும். உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சில சமயங்கள்ல எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் அப்பப்போ வந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. என்னன்னா இந்த விஷயம் நமக்கு சூட் ஆகுமா, இதுல நம்ம ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை சில நேரத்துல உண்டாகலாம். ஆனா முடிஞ்ச வரைக்கும் நெகட்டிவ் தாட்ஸை நீங்க கம்மி பண்ணிக்கிட்டு எந்த விஷயமா இருந்தாலுமே பாசிட்டிவா யோசிக்க முயற்சி செய்யுங்க. ஆனாலுமே முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை சனி பகவான் 6ஆம் இடத்துல இருந்து பார்க்கும் காரணத்தினால ஜாமீன் கையெழுத்து போடுறது, ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள், பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். முன்பின் தெரியாத யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தெரிஞ்சவங்களாவே இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் சாட்சி கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, அவங்களுக்கு நீங்க முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஒருவேளை யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா அவங்களுக்காக அவங்க பணத்தையோ சுமையையோ நீங்க சுமக்க வேண்டிய சூழல் உண்டாகலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. பாக்கியாதிபதியான சுக்கிர பகவான் உச்சபலத்தோட வலிமையா இருக்கும் காரணத்தினால, அதுவும் ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகும். நீண்ட காலமா வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு யோகம்ங்கிறது ரொம்ப சாதகமாவே இருக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டு வாணிபம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டு கம்பெனி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாமையும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். புதிய கண்டுபிடிப்புகள் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு சாதகமாகும். கௌரவ பதவிகள் இந்த காலகட்டத்துல சிலருக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீகம் சார்ந்த எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கேதுவுக்கு அதிதேவதையான விநாயக பெருமான வணங்குறது மூலமா உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கும், தடங்கல்கள் அகலும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.